இந்த ரெண்டாம் கட்ட மீளாய்வுன்றது உண்மையில தேவையில்லாத ஒன்று. சும்மா எங்களை அலையிறாங்க. நாங்கள் அந்த நேரம் வெளிநாட்டுக்காரனார் மற்ற நல்ல வசதி உள்ளவனார் அவன் அனைவரான அவங்களுக்கு தானே பதிஞ்சு கொடுத்தது அதிசயமா இல்லாம இப்போ திருப்பி நிற்கிறாங்க என்னண்டா எல்லாருக்கும் பதிக்கட்டாங்க. மற்றது இது பதிகிறது வந்து அதை பதிஞ்சு விட அவ காசு இருக்கிறாக்கு நாங்கள் எங்களோட சம்பளத்துக்கு மேலாலே அலையணும். இதே என் வீட்டுக்குள்ள ஆக்கள் இல்லையே. யார் என்ன அவன் என்ன ஒரு படத்தை எடுத்து கொண்டு போவோம், அந்த இடத்துல ஆள் இல்லைன்னு காட்டுவோம். சும்மா நெடுக இவைக்கு பதிவு சும்மா அருகாங்க கொடுக்குறான்னு ஒன்றையும் விட மாட்டாங்க. போன முறை அவனுக்கு ஏழு எண்ணாயிரத்தி அஞ்சூறு, மற்ற ஆள் பதிமூவாயிரத்தி அஞ்சூறு. ஏன்டா கஷ்டம் எவ்வளோ வருமானங்கிற காசு. இப்போ தேங்காய் விற்கிற விலைக்கு வேண்டாம் விட்ட போய் பார்ப்போம். சார் நாளைங்க சார் இல்லை நாலஞ்சு அவன் பொடியன்ற ரோட்டை அவர் உள்ளுக்கு நிற்கிறான். நாளைங்க சார்
ம் வாராங்களே மழை பெஞ்சா காணும்.
நாளைங்க நாளைங்க நான் பொடியன் நிற்கிறான் போல.
வாங்க இந்த பொடி அணில சொல்லுவேன்.
என்ன இவன் மஞ்சள் மஞ்சளாக வந்து பட்டம் கட்டுறான் போல. ஒரு இவ்வளோ பெரிய தோட்டம் வச்சிருக்கான். என்ன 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 சாமான் தொடர் இதான் இந்த இது கிரேப்ஸ் முந்திரி முந்திரி.
நீ வந்து பார்த்துட்டு
அம்மா இவனுக்கு கடைசி வந்தும் போடக்கூடாது, asvesuma போடக்கூடாது.
அவளை சொன்னான்.
ஒரு திட்டம் இங்கே வெள்ளாளி வந்தாலும் நிவாரணம் கொடுக்கக்கூடாது. மற்ற சாமத்தில் ஒன்றும் கொடுக்கக்கூடாது.
யார் வந்தா வந்தாலும் இந்த தோட்டத்துக்கு விடாதேடி என்று அவளுக்கு சொல்ல சொல்ல அவள்
இந்த மாதிரி உழைக்கிறான். இதான் புரு புருக்கிறான் என்ன.
ஆ இங்கே வேறுமோ வேறு வேறு இங்கே வா.
ஆ தம்பி நாளைக்கு தர யாரும் யாரும் இந்த மாதிரி வச்சிருக்கான் தோட்டம். ஓ என்ன நடக்குது என்ன நடக்குது?
ஆ ஆ இது தோட்டம் நான் ஒரு கட்டி கொண்டு நிற்கிறேன்.
ஆ
ஓ நான் ஒரு மஞ்சள் ஓட்டு நான் ஒரு களியும் அப்போ பின்ன சரியண்டு ஓட்டு கட்டுறேன் நெஞ்சாலி பக்கம் வரல.
ஆ மஞ்சள் வட்டா நான் ஒரு கோவம் என்ன. ஆ நான் சும்மா அதில் வந்த வந்து asvesuma திட்டங்கள் பதிகிறானே.
ஓ
அப்போ நான் உதிர யார் அதில் புஷ்பமலக்காவும் தண்ணி செல்லத்தின் வீடும் போன முறை பதியே இல்லை.
ம் ம் ஆ
அப்போ நாங்களும் பதியேக்கல தெரியா வெளிநாட்டுக்காரன் மற்றது என்ன வந்தோம் எனக்கு வேலை தான் இருக்கு.
ம் என்ன இதை கையில் வச்சுங்க வச்சிரப்பா சும்மா தானேப்பா.
ஆ வெளிநாட்டுக்காரர் மற்றது உள்ளூருக்குள்ள வேலை யாருன்னு சொல்லி அவன்டிய வெட்டத்தானே சொன்னது.
அப்போ ஓ ஓ
அப்போ அதெல்லாம் வெட்டியாச்சு.
ஓ
அதான் சும்மா பார்த்துட்டு போக மாட்டேன் வந்தது.
ம்
இப்போ ரெண்டாம் கட்டம் பதிய சொல்கிறாங்க.
ம்
நாங்கள் உண்மையில போன முறை பதிஞ்சது தெரியும்.
நீங்கள் எத்தனை கட்டம் பதிஞ்சு ஆத்தியம் கதையில கேட்டு கேட்டு அப்போ இப்போ எனக்கு வந்து நான் வந்து மாதம் மாதம் ஏதோ மூவாயிரமோ மூவாயிரத்தி அஞ்சூறு தான் தந்த நீங்கள் சரியோ.
ஆ ஆ
அப்போ நான் அதை அங்கே போய் காணாது என்று சொல்லி கலைச்சும் வந்து சரியோ.
ஆ
ஒரு தரம் வந்து அது கூட்டி கொடுக்கணும் கொள்ளணும்ன்ற ஒரு சிந்தனை இல்லை.
ஆ
பாரியல் போரியல் பதிகிரியல் அங்கால கேட்டை தாண்டினோடனே வட்டி போட்டு போரியல் ஆற்றையும் கதையெல்லாம் கேட்டுட்டு விளங்கு.
ம் அண்ணன் தம்பியோ அண்ணையோ என்ன சொல்லுங்க பாப்பம்.
ஓ ஓ
உங்கள்கிட்ட அப்பருக்கு நாங்கள் பதிஞ்சது.
ஓ
அப்போ அப்பர் வந்து தோட்டம் வச்சிருக்கிறார்.
ஓ ஓ யாரு?
ஆ தோட்டம் நல்லா வருமானங்கள் என்ன இதுதானே வீடு முன்போடு தோட்டம் தென்னை நிற்கிது.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
இப்போ தேங்காய் விலை என்ன? ஒரு தேங்காய் விலை ஆ பதினஞ்சு தென்னை நிற்கிது, கமுகு நிற்கிது, வாழை நிற்கிது.
ஓ
அப்போ அப்படியானவைக்கு இந்த திட்டம் இல்லை.
ஓ
இப்போ நான் எத்தனை வட்டம் பதிஞ்சாலும் உங்களுக்கு இல்லை.
ஆ ஓ
இப்போ அதில் ஒரு வீடு போனால் அவர் வெளிநாட்டுக்காரன், அப்போ நான் உடனே வட்டி போடணும் பேர்.
ஆ வெளிநாட்டுக்காரருக்கு வட்டுறீர்கள் சரி, நீங்க வாரீங்களே, நான் அவருக்கா காட்டுறேன்.
ஓ
எத்தனை வெளிநாட்டுக்காரருக்கு நீங்க கொடுத்து வச்சுக்கிறீங்களான்னு நான் காட்டுறேன்.
என்னண்டா அண்ணன், நீங்கள் அறிஞ்சாலும் இப்போ வெளிநாட்டுல இப்போ கஷ்டம்.
ஓ ஓ ஓ
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அண்டே கனடா போனவங்க மூன்று படிகள் என்ன மூணா குறுக்கல மூலக்கடை அண்ணன் படியன் போனவன், மரலிங்கத்தின் மூத்தவன் போனவன் என்னறாங்க தெரு தெருவா படுத்து கிடக்குறாங்க.
ஓ ஓ ஓ ஓ நீர் பொறுப்பு பொறப்பு பொறப்பு உமக்கு இங்க சொந்த பந்தம் ஏதோ இருக்கும் இல்ல கேட்கிற உங்களுக்கு உறவு முறையில் இங்க இருக்குதோ?
கனடா கடைகள் வாசல்கள் கோயில்கள் கிடக்குறாங்க. ஏன்னா யாருக்கு நான்
யாரு உங்களுக்கு சொல்லி தாரது? அன்றைக்கு அவன் ஏர்போர்ட்டில் கால் வைக்க நீங்கள் இங்க வெட்டுறீங்க ரெண்டா?
அது என்னண்டா நீங்கள் எங்கேயாவது போயக்கில்ல கடன் வேணும் நீங்கள் வட்டிக்கு அவன் என்ன போன் பண்ணி சொன்னான் இப்படி இந்நாள் கனடாவுக்கு போகணும்னா பின்ன எங்களுக்கு எங்க சர்க்குலர் வேற என்ன, நீங்க சும்மா கதை கேளாது.
அப்ப ஆ ஆ ஓ ஆ உங்களோட சேர்க்குலர் நீங்கள் கொண்டு வலை வச்சு சேர்க்குலர் எழுதி கொண்டிருக்கிறீர்கள், விளங்குது.
அல்ல நான் ஒரு கவர்மெண்ட் சர்வன்.
நீங்கள் அப்படிதான் நீங்கள் எழுதி கொண்டிருக்கிறீர்கள்.
ஆ அப்படி இல்லை. இப்ப இப்ப நாங்கள் போன் இல்லை சகல பதிவும் எடுத்து கொண்டு வாரோம்.
சரியா? ஆ ஓ இப்ப
இப்ப வந்து இந்த கதவை திறந்தா இதுக்குள்ள முந்திரி தோட்டம் நீங்கள் பெரிய வசதி.
ஓ பெரிய வசதி இதுக்குள்ள எவ்வளவுதான் கொட்டுறோம்ன்ற உனக்கு தெரியுமே. அப்போ ஆ உனக்கு உனக்காக தெரியா?
அதுகள் எங்களுக்கு தவிர எங்களுக்கு பயிரா நின்றா சரி.
இந்த போன முறையும் கொட்டு கொட்டுன்னு கொட்டி இந்த மழை வந்து
தம்பி மரியாதை இருக்கணும், அரச ஊழியரோட இப்படி கதை கேளாது சரியா?
அரசோ
நான் இல்லை இல்லாத போ இதுகளும் மட்டும் samurththi மட்டும் இப்ப போனா போகல.
அதான் நீங்கள் ஆற்றியம் கதையை கேட்டு வெட்டுறீங்களே தவிர அஞ்ச நாங்கள் இந்த மூவாயிரத்தி அஞ்சூறு ரூபாய்க்கு வந்து இதுல வந்து காவல் வாத்து ஏன் நாங்கள் அரசாங்கம் தாரது உங்களுக்கு உங்களுடைய நாங்களையும் விடுவானு தான் நாங்கள் வாரோம்.
என்ன சொல்லுங்க, போன போன முறை நாங்கள் பதிய வரைக்கும் உங்கள்கிட்ட ரெண்டு மாடு நின்றது, ஆடு நின்றது.
விளங்கு. ஓ ஓ ஓ ஓ
அதை விட ஏதோ கதிப்பு காய்ச்சி வைக்கிறியா ஏதோ ஏதோ ரெண்டு கதை ரெண்டு ஏதோ வைக்கிறீர்கள்.
ஓ ஓ இங்க சரி, உங்களோட உங்களோட எனக்கு உங்க உங்களுக்கு வந்து எங்களை தெரியாது, எனக்கு உங்களை பற்றி நல்லா தெரியும்.
ஆ
உங்களோட பெரியப்பா அந்த பொடியன் என்ன எங்க நிக்கிறான், என்ன வசதியா இருக்கிறான், எத்தனை வேன் வச்சுக்கிறான்னு சொல்லுங்க பாப்பா. சொல்லு பாப்பா.
அவன் ஏதோ வாடகைக்கு வேன் ஊடுறான் கோயில் ஊடுறான்.
அப்போ வாடகைக்கு வேன் ஓடுறான்னா நாங்கள் இந்த உலகத்துல இல்ல. ஆ அப்ப நீங்களும் தம்பி கதைக்கிறான்டா நிறைய கதைக்கலாம்.
என்னண்டா வந்து அவன் பெரிய பெற்ற பொடியன் அண்ணன் அவன் மூத்தவன் கனடாவிற்கு போனவன்.
என்ன? ஓ ஓ
அவனுக்கு வந்து கஷ்டம் அண்ணன். இப்ப என்னண்டா கஷ்டம், இங்க அவன் கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி மாறிக்கொண்டு போனவன்.
ஓ ஓ ஓ
இப்ப ஒரு கோடியில கூட அவனை தங்க விடுறாங்களே. ஏனண்டா கோடிகளுக்குள்ள ஓம அடிச்சு கலைக்கிறாங்க, இங்க அவனுக்கு இடம் இல்லையண்டு.
ஓ ஓ
இப்ப எல்லாரும் திருப்பி வேற அனுப்ப போறாங்க.
ஓ ஓ
அது உங்களுக்கு தெரியும் தானே. இப்ப ரெண்டாம் கட்டம் அரசாங்கம் வந்து மீளாவ கொண்டா பதிக்க சொல்லு அதை சொல்லி அண்ணா போய்கொண்டே இருக்கிறீங்க.
இங்க வாப்பா, இங்க வாப்பா, இதுல வாப்பா.
இப்ப என்னப்பா இது?
நான் உன்னோட காட்சி ஒண்ணுண்டா எனக்கு இங்க எத்தனை மருந்து அடிப்பு கிடக்குது.
நான் எத்தனை வீட்டை சொல்லுங்க. ஆமாம்
நீ சும்மா வந்து இதுல இருந்து காய்ச்சி போட்டு போறதுக்கு உனக்கு சம்பளம் வைப்பா. நாங்கள் இருக்க தோட்டத்துக்கு கிடந்து அடிக்க நடிச்சா தான் நீங்க.
அண்ணா, இப்போ உங்களை பதியத்தான் வந்தது சரிதானே?
ஓ ஓ ஓ
பதிகிறேன்னு சொன்னால் அடிப்படை நீங்கள் நல்ல வறுமையாக இருக்கணும்.
ஓ
அதாவது வந்து போடுறாக்கு சரம் இருக்கக்கூடாது, உடுக்குறாக சேட்டு இருக்கக்கூடாது.
ஓ கோமணத்தோட தெரிஞ்சாதான் தெரியுங்க.
அது இல்லாமல் தெரிஞ்சாலும் தருவோம்.
ஓ கோமணம் வாங்குறது கோமணம் வாங்குறது இந்த காசுன்னு தெரியுவீங்க.
இப்படியான தோட்டம் இருந்தால் தர மாட்டேன். ஒரே சொல்லு. அப்படி இல்லை.
ஆ ஆ
என்ன சொல்லுங்க அப்போ இப்போ பா போன முறை பதிஞ்சதில் மண்ண நாங்கள் பதிஞ்ச ஒவ்வொரு தரம் வந்து இப்போ வசதியாக இருக்கிறாங்க.
ஓ ஓ
அது இப்போ நாங்கள் கொடுத்த காசு மாதம் பதினையாயிரம் எட்டாயிரத்தி அஞ்சூறு ஒன்பதாயிரத்தி அஞ்சூறுன்ற தொகையல்ல பேங்கில் வட்டியை போட்டு இருக்கிறாங்க.
ஓ ஓ ஓ
இப்போ பேங்க் அக்கௌண்ட்டில் பார்த்தா காசு மாதம் மாதம் போட எடுக்கிறாங்க இல்லை.
ஆ
என்னடாண்டு பார்த்தா காசு மேலதிகமாக கிடாக்கு, அதை எடுத்து வட்டியை கொடுக்குறாங்க என்ன.
ஆ ஆ
இதால இப்போ எங்கண்ட இப்போ உள்ள சர்க்குலர் வந்து எல்லாருக்கும் வட்டு ஒரே வட்டு.
ஆ ஆ
அதால உங்களுக்கு எல்லாம் போட இல்லை.
இப்ப நாங்கள் என்ன என்னத்துல நீங்க உங்களை வசதி என்று பார்த்து நீங்க
என்னென்ன இதை விட என்னென்ன வசதி?
என்ன என்ன தோட்டங்கள் சும்மா இது.
இந்த தோட்டங்கள் சும்மா கிரேப்கள் வச்சிருக்கிறீர்கள், இதில் வச்சிருக்கீர்கள், ஆடு மாடு வளர்ப்பு சின்ன எல்லாம் செய்கிறீர்கள்.
ஆ ஓ
அப்புறம் என்ன வசதி?
சரி கொண்டா நீ போ. எனக்கு இந்த இந்த மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா நீ மூ தார மூவாயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு நான் உனக்கு இதுல இருந்து காய்ச்சி கொண்டு வந்தேன்னு சொன்னா என் வேலையும் போகுது. சரியா, நோய் பிடிச்சிடும். சரியோ, நான் இதை கட்டி என்றால் நான் காப்பாற்றி நான் சோறு என்றாலும் தின்னுவேன். நீ வேண்ட சம்பளத்துக்கு வந்து சும்மா அலட்டி போட்டு போற. நீ ஏன் போன முறை வெட்டினான்டா நீ வந்து இந்த தோட்டங்கள் அது இதில் சாட்டி போட்டு போற. இந்த தோட்டத்துக்குள்ள எவ்வளோ வருமானம் நாசமா போச்சுன்னு தெரியுமா? இந்த அழிவுக்குள்ள ஏதாவது தந்த நீங்கள விவசாயம் வச்சுட்டு விவசாயக்காரர்கிட்ட போனா அவன் வந்து இருந்த இடத்துல ஹோல் பண்ணி ஏதாவது அழிவும் ஒரு பத்து பேரை தாரீங்களோ ரெண்டு அவ ஆயிரம் வச்சுதான் அவ.
எங்க என்ன இல்லை. ஆ அவன் அண்ணா அவன் விவரங்களை தாங்க. நான் அங்கே மேலிடத்துல எல்லாம் கொடுத்து கதைக்கிறேன்.
ஆ ஏ ஆ நீங்க அப்போ இங்க நான் உங்களை என்ன சொல்றேன்டா, நீங்கள் ரங்குங்க, உங்களுக்கு அதுக்கு தானே சம்பளம்.
நல்ல சேட்டையாக கிடக்குது. நாங்கள் எத்தனை அவசரப்படாதனத்துக்கு பார்த்து பார்த்து பதிகிறோம். ஓ
நீங்கள் புறா ஒரு கையால ஊருக்குள்ளே வச்சு கொண்டு அவ சொல்ற பத்து பேருக்கு தான் நீங்கள். சரியோ?
சரி, நீங்களும் அந்த நேரம் உங்களை கேட்டதை கையால் வந்திருக்கலாம், எங்களை உங்களை குறைஞ்சிருப்போம்.
இப்ப போன முறை அப்பு போன அடையா புஞ்சுவா போன முறை நீ எனக்கு வந்து இதெல்லாம் போன முறை மூவாயிரத்தி அஞ்சு ரூபா தந்தது, நீ அதையும் பட்டி போட்ட.
ஆ
சரி, இப்ப வந்து ஏதோ சீன் போட்டு உட்காந்து நிக்கிறா நீ எனக்கு விளங்குது. அதுக்கு தான் பட்டினேன் இதுக்கு தான் பட்டினேன்ட்டு.
அப்படி இல்லைன்னா இன்னத்தை சொன்னாலும் நீங்கள் வசதியான ஆள் என்ன உண்மையா நீங்கள் வசதியான ஆள், அந்த பெருமையா பெருமைப்படுங்க.
ஆ ஆ
வசதியான நீங்கள் சரிங்க வசதி.
ஓ வசதி வசதி தான் நீங்க அந்த வெளிநாட்டுக்காரனுக்கும் அவனுக்கும் உனக்கும் கொடுங்க. என்ன வெளிநாட்டுக்காரன்டா தான் அவனு மேலையும் அவன் காசு அவனுக்கு தான் வேணும், கொடுங்க எல்லாம் கொடுங்க.
இந்த கல் ரோட்டு கேட்பா மோட்டார் சைக்கிள் அங்கே ஓட்டுட்டு நடக்க வேண்டி கிடாக்கு. அவன் பிரதேசக்காரன் அப்படித்தானே. போன முறை ஆக கல்ல போட்ட ரோட்டு வாழ் முழுக்க ஒவ்வொரு திட்டத்தில் போட்டவங்க இதுக்குள்ள என்ன கல்லை மட்டும் கொட்டி போட்டு ஞாபகம் வாசம் அடிச்சு போட்டாங்க. நமக்கு என்ன, நம்மளை விட அடிக்க இல்லையே தான். ஆர் அக்கோய் அக்கா, இது தோட்ட பின் கதவோட அது முன் கதவே அது நான் நினைக்கிறேன் பதினஞ்சு லட்சத்துக்கு மேலே எந்த பெரிய
ஆ ஆ ஆரம்
அந்த அக்கா இல்லையோ, அந்த வெள்ளை அக்கா
எங்கக்கா வெள்ளையாக்கா.
நான் விதானையார் தெரியுமா அவன்?
ஓ ஓ
அவ இல்லையோ?
வாங்க, மீன் வாங்க போட்டா அப்போ.
ஆ ரைட் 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 ரைட்.
ம் ம்
என்னண்டா அவ உன் இப்போ இதில் நான் என்னண்டா அந்த நலன்புரி நன்மைகள் திட்டங்கள் பதிகிறேன், asvesuma திட்டங்கள் பதிகிறோம்.
ஓ ஏன் என்ன இல்லைங்க? ஓ ஓ ஓ ம்
என்னடா போன முறை வந்து உங்களை பதிக்க வலிக்கிட்டாங்க.
ஓ
அப்போ அந்த முதல்ல இருந்த ஜிஎஸ் தான் ஏதோ இல்லைன்னு சொல்லி உங்களுக்கு அந்த வசதி என்னட்டு பதிக்காம விட்டுட்டேன்.
ஓ
அப்போ அக்கா நிறைய கேட்டபடி, வெள்ளை அக்காவா தானே என்ன அவ கேட்டபடி சரின்னா அவள் ஒருக்கா தான் கேட்டவ நிறைய இல்லை.
வெள்ளையாக்கா. ஓ ம்
அப்போ நான் இருக்கா இதால் போனான் தானே பதிஞ்சு விடுவோம்.
ம்
உங்க எத்தனை வெளிநாட்டுக்காரருக்கு பதிஞ்சு விட்டுருக்குறோம்.
ஏய் இல்லையா அப்போ நீங்கள் பதினஞ்சு போட்டு போடுவீர்கள், பிறகு பின்னால இன்னொரு அமௌண்ட் பட்டி போட்டு போடுவாங்க.
ஆ இல்லை இந்த முறை அது பிரச்சனை ஏன் சொல்லுங்க அப்போ.
ஏண்டா? ம்
இப்போ நாங்கள் அண்டைக்கும் பதிஞ்சது. இப்போ நான் இதில் ஒரு பதினஞ்சு பதினாறு வீட்டுக்கு போட்டேன்.
ம் ஓ
இன்றைக்கும் பதிக்கல முன் வீட்டுக்காரர் கேட்டவர் உவைக்கும் பதிக்க போறீங்க என்ன உங்களுக்கு மாதிரி ரெண்டு பேர் கனடாவில் இருக்காம்.
ம் ம் ஏய் இங்கே வட்டி பாருமா, இப்போ நாலு கிடா விற்றாலும் பதினஞ்சு லட்சம் ரூபா காசு.
ஆ தோட்டங்களும் செய்கிறீங்களே.
கிடா அன்னைக்கு இருக்குல்ல, கிடா கொட்டெல்லாம் இருக்கு.
ஆ ஆனால் ஓன அது பின்ன அதுதானே வீடு பெரிய கதவு போட்டு.
ம் அது அங்கே கொட்டுக்கடாகும்.
ஓ
அப்போ நாங்களும் பல தரப்பட்ட தொழில்கள் செய்து நல்ல வசதியாக இருக்கிறோம். அப்போ அப்புறம் இந்த அஞ்சு இல்லை வர வேண்ட வந்து அஞ்சுக்கு மட்டும் அவளுக்கு வியாது, அவளுக்கு வியாது என்னண்டா அஞ்சுக்கு.
ஆ அப்புறம் இப்போ உங்கள்கிட்ட அந்த பதவியை சும்மா எடுப்பேன், எடுத்து போட்டு. இல்லை நான் அவா கேட்டபடியாக தான் இருக்கா பதினஞ்சு விடுவோம்னேன்னு சொல்லுங்க அப்போ.
ம் ம்
இப்போ அரசாங்க வேலையில் இருக்க வரைக்கும் பதிஞ்சு கொடுத்துக்கிறாங்க.
ம் ஓ
இப்போ நாங்கள் கொடுக்குற கணக்கு இல்லானே வண்டாக்கி அதில் உங்களை முன்னுக்கு அதில் கடை வச்சிருக்கிறார், அவரு கடை வச்சிருக்கிறார்.
ம் ஓ ம் நான் இந்த புரோக்கருக்கு சொன்னாலும் எனக்கு சம்பந்தம் பேச வைக்கல, கருப்பு பொம்பளையா பாருங்க கொண்டு புரோக்கருக்கு சொன்னபடி நடு அவன் கொண்டு வந்து தலையில காட்டி போட்டானா நீ சொல்லுமா?
மற்றது அவருக்கு அப்போ அவர் வாகனம் வச்சிருக்கிறார், ஆட்டோ ரெண்டு நிற்கிது, வெளிநாட்டில் கனடாவில் எல்லாம் இருக்குன்னா அவைக்கும் பதினஞ்சு கொடுத்தார்.
ம் ஓ ஓ ம் ம்
ஏன்னா இப்போ அவையும் உங்களை தேவையான ஊருக்குள்ள சும்மா இல்லை.
அதுதான் அப்போ இந்த அரசாங்க உதவிகள்.
நாங்களும் இப்போ இதில் வருஷா கஷ்டப்பட்டாங்களே பாருல, வசதியான ஆக்களை திருப்பவும் வசதியாக்குறான்னு
ம் வசதியாக்குறதா உங்களோட கொள்கை.
என்னடா இந்த அக்கா வந்து என்ன கொஞ்சம் நல்ல ஓ ஓ
நல்ல விஷயம் அப்போ நீங்க செய்யற நல்ல விஷயம். இப்ப நாங்கள் பதினஞ்சு ஓட்டாப்போ நாங்கள் ஒழுத்துதான் வந்து காசு எடுக்க வேண்டியா கிடக்கு. இந்த ஊர் ஜனத்தின் கண்ணில் வராது
ஏன் எடுக்கிறீர்கள்? பேங்க்ல வச்சீங்கன்னா வட்டி வரும், ஒரு ஒரு வருஷம் கழிச்சு இருக்குன்னா இல்லை ஆசை வருமே.
இல்லை அப்போ அது ம்
இப்போ போகிறோங்க உங்கள்கிட்ட எத்தனை பேர் வீட்டில்?
நான் உண்டப்போ மனுஷி வந்து மூன்று உள்ளேர் மூன்று உள்ளேல்ல
ஆமாம் அப்புறம் என்ன அஞ்சு அஞ்சு பேர் அஞ்சு பேர்னா உங்களுக்கு பதினெட்டாயிரத்து கிட்ட தர வேணுமா? அஞ்சு பேர் அதிகம் விடாதுங்க காசு போகிறோங்க.
மூன்று உள்ளேல ரெண்டு பேர் வெளியில நிக்கிறாங்க. ம் போறா போ இல்லையா அப்போ?
அவையும் சேருங்க உள்ளுங்க பதிவுக்குள்ளே வச்சுங்கோ. மற்ற போகிறோங்கோ.
ம்
இப்போ நீங்கள் வந்து எத்தனை ஆடு வளர்க்குறீங்க?
ஆடு பண்ண நிக்குதாப்போ, பதினெட்டு இருபது ஆடுகள் நிக்குது.
சப்பா அப்போ ஆடு ஒன்று ரெண்டு போடுவோம்.
ம் மாடு மண்ண ஒரு ஏழு எட்டு மாடு நிக்குது.
மாடு நிற்குது ஏழு எட்டு மாடு உங்களை விட.
ம் ஓ ம் வெள்ள மாட்டை விட்டுட்டீங்க.
அப்போ போகிறோங்க. அப்போ மாடா இல்லையண்டு ஆ அதில் ஆட்டை ஆட்டை போடுவோம், மாட்டை விடுவோம்.
நான் மாடண்டா அவளும் மாடு தானே, அதான் சொல்ல மாட்டீங்களா?
இல்லை எல்லாத்தையும் வேணா போடேக்க இல்லை எல்லாத்தையும் போடேக்க சில அது அந்த அதாவது அந்த புள்ளிக்குள்ளே நீங்கள் வரா விட்டீங்கன்னா தான் உங்களை பதிக்கலாம்.
ம் ம் ம்
அப்புறம் அது வந்துட்டீங்கன்னா நீங்கள் வசதி உள்ளாகலாம் போயிடும்.
ஆடுகள் கட்டி கொண்டு நிற்கணே வீச்சா.
மற்ற ஓ மற்றது உங்களுக்கு ஒழுக்கு தானே இல்லை, ஒழுக்கு தண்ணி நிற்கிற
ம் நாட்டுக்கொட்டிலோ
ஆட்டுக்கொட்டிலோட அப்போ தான் வீடு ரெண்டு போடுவோம்.
ஆட்டுக்கொட்டில் ஒழுகுது ம் வீடு
வீட்டு வீடு ஒழுக்கு கேட்டால் சொல்லுவோம், இதைத்தான் வீடு ரெண்டு காட்டினா வேணும்.
வெள்ளைக்கு இப்படி ஒரு மாதிரிப்பா. ம் ம் ம்
சரி, இவன் போட்டாச்சு. வேறு மரங்கள் என்ன நினைக்குது? வாழை, மூதென்ன, பப்பாசி, அன்னாசி.
தென்னந்தோப்பு ஒரு பக்கம் நிற்கப்பு, அதுக்குள்ள எழுபது தென்னை கிட்ட நிற்குது.
இங்கே அம்மா ஆச்சியா.
அப்போ கமுவு வந்து சுத்த வேற வேலி கரைக்கு வச்சுக்கிறாக்கு வச்சுக்கிறாக்கு அதுவும் கொஞ்சம் வருமானம் தருது, பிரச்சனை இல்லை எங்களுக்கு.
ஆ
அதுகள் தேவையில்லை. நாங்கள் அதுகள் எடுத்து எடுத்து உங்கள் ஊர் ஜனங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து கொடுத்து சகோதரங்களுக்கும் உதவி செய்து அப்படி இப்படின்னு நாங்களும் இருக்கிறோம்.
செலவில்லாண்டாலும் சொல்கிறீங்களா அதை வச்சு.
நான் என்ற கை வந்து கொடுத்து பழகின கை அப்போ அப்போ அதால கொடுத்து கொண்டே இருக்கிறேன்.
ம்
நீங்கள் எனக்கு தரணும்.
சரி, எனக்கும் என்னென்னா அக்கா அக்கா கிட்ட வரைக்கும் தான் எங்களுக்கும் சரி இருக்கும்.
ம் அக்கா ம் இல்லை அக்கா தானா?
நான் உங்களுக்கு இந்த முறை எனக்கு பேங்க் அக்கௌண்ட் நம்பரு புத்தகம் ஒன்று துறக்க வேணும்.
ம் ம் ம்
திறந்தோடனே பேங்க் அக்கௌண்ட் நம்பர் வேணும். அக்காவை நாளைக்கு விடிய ஒரு ஒன்பது கால் அப்படி வர சொல்லு.
ம் இல்லை, அப்ப அக்காவுக்கு கால் வீக்கம், அவள் நடக்க மாட்டாள்.
ஓ
இப்போ ஆஸ்பத்திரி தான் விட்டேன் நான்.
ஏன் இது வந்து இப்போ உங்களுக்கு அஞ்சு பேர் மெம்பர் இருக்காங்க, இருபது பதினெட்டு இருபது கிட்ட வரும்.
மீன் வாங்கி கொண்டும் பாரண்டா அவள். ம் ம்
அப்போ அதை சும்மா ஏன் அநியாயமாக்குறீர்கள்?
ம்
அதுக்கு அவர் ஆட்டோ பிடிச்சினாலும் வாங்கோ, ஒரு மாத காசு ரெண்டு.
ம் நான் பாரன் அப்போ, நான் பாரன் என்ன அப்போ?
ஆ சரி வாங்கோ, ஏழு மண்டா அக்கா கூட்டிக்கொண்டு வாங்க.
ம் எல்லா அக்காவுக்கு எடுப்பியல் வளாங்குதா?
உண்மைதான். ஒரு மாதிரி பதிஞ்சு எரிஞ்சு விடுவோம்னு சொன்னால் விட்றான் இல்லை.
அக்காவுக்கு தான் கொடுக்குறாங்களா? ஆம்பளையில ஒரு தரம் நம்புறாங்க இல்லை, பொம்பளைகளுக்கு தான் எல்லாம் லோனுகளும் உதவி திட்டங்களும் எல்லாம். உங்களை போங்க, இன்னும் ஒரு கரப்பாக்கா இருக்கிறா, கிரீம் பூசினா வெள்ளையா வருவா. போங்க போங்க. வந்துட்டாங்க வெள்ளையாக்கா, கருப்பாக்கா, சிவப்பாக்கா.